வணக்கம் மக்களே இது உங்கள் அராட்டி செய்திகள் இங்கே என்ன ஒரு சந்தோஷமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரியர் மாணவர்களுக்கான ஒரு அரிய பரிசு அதாவது எக்ஸாம் எழுதாமலே அரியர் எக்ஸாம் எழுதாமலே பாஸ் பண்ண மொமெண்ட் தான் இது அதுக்கான தான் இங்கே நடந்துட்டு இருக்கு வேற லெவல்ல

ஸோ இந்த அளவுக்கு நம்ம மாணவர்கள்லாம் வந்து பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டிருக்காங்க ஸோ நம்ம ஐயாவுக்கு வந்து நன்றிகளை தெரிவித்து எல்லா மாணவர்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொண்டு இதே மாதிரியே நிறைய அரியர் மாணவர்கள் எல்லா வீட்லேயும் இருக்காங்க ஸோ அவங்களுடைய மகிழ்ச்சியும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அராத்திய செய்திகள் நன்றி பண்ணுறோம் தேர்ட் இயரில் பிரச்சின டி ஓ சு மறக்கிற மாதிரி இருக்குது ஓகே படிக்க வரும்பிடு என்ன இது சத்தம் புரிமா, புரிமா, விஷயம் தெரியுமா நான் அரியர் கிளியர் பண்ணிட்டேன் என்னுடைய எத்தனை வருஷ கனவு நான் கும்பிட்டது எந்த சாமிக்கு கேட்டுச்சோ தெரியல எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு கேட்டுருச்சு நீ கத்து கொடுத்ததெல்லாம் வேஸ்டா போயிடுச்சு ஆனா இந்த வெற்றி எடப்பாடி பழனிசாமி ஐயாவையே சாரும் நீங்க இந்த மாதிரி யாராவது பிச்சை போட்டு பாசானாதான் உண்டு கங்க்ராட்ஸ் ஏதோ கருகுன வாடா கிச்சன்ல ஏதோ தீதுன்னு நினைக்கிறேன் நீ போய் அதை பாரு நான் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துற ஐயா ஜாலி நான் பாத்துக்கிறேன் ஓ சாமி ஐயா

நம் பால் கேது